துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஏட்டி அக்கா, ஆனாலும் ரொம்ப பாவண்டி அவங்க. நம்ம அவங்கள இப்படியெல்லாம் பாடுபடுத்த கூடாது பாத்துக்க. எல்லாம் உன்னால வந்ததுடி அக்கா. ஆமா நிம்மி, நீதான் ரொம்ப அவங்கள பண்றியே. அதுலயும் அருண் மாமா உன்கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப அவசரப்படுறாரு பாத்துக்க. ஆமா ஆமா, இன்னைக்குதான் உங்களுக்கு தெரியுது எங்க அருண் மாமா படுற பாடே நாங்க டெய்லியும் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இவ பண்றா பாரு அவ. அப்பப்பப்பா, ஏண்டி இப்படி பண்ற? ஆனாலும் நிம்மி அண்ணி, எங்க அண்ணனை ரொம்ப தான் பாடுபடுத்துறீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க எத்தனை பேரு உங்க மேல கோவமா இருக்கோன்னு. அது சரி, இப்ப என் மாம்ஸ் மட்டுமா இதை செய்யறாரு? ஏய் என்ன எல்லாரும் என் பக்கம் திரும்புறீங்க? ரித்து அக்கா நீங்க என்ன எல்லாருமே மொத்தமா என் பக்கம் திருப்பி விடுறீங்க? அங்க அரவிந்த் மாம்ஸ் மட்டும் என்ன பண்றாரா? வேடிக்கை பாக்குறாரு. ம் ஏன் மம்மினுமா அங்க அசோக் அண்ணா என்ன பண்றாங்கம்மா? ம் காவல் கணிக்கிறாங்க. அது சரி. அம்மாடி அனன்யா, என் அருமை தங்கச்சி கார்த்திக் மாம்ஸ் அங்க என்னம்மா பண்றாங்க? கொடை பிடிச்சிட்டு இருக்காரா? இல்ல இல்ல. ஏமா ஐஷு, உனக்கு மட்டும் என்னம்மா? அங்க செல்வானா என்ன பண்ணிட்டு இருக்காரு? செல்வானா என்ன போட்டோ எடுத்துட்டு இருக்காரா? எல்லாரும் சேர்ந்து தானே பண்ணிட்டு இருக்காங்க. என்ன எல்லாரும் சேர்ந்து என்ன மட்டும் தாளிச்சு எடுக்கிறீங்க? ஏட்டி அக்கா, நாங்களாம் ஒண்ணும் இது செய்ய சொல்லல. நீதாண்டி அக்கா முதல்ல ஆரம்பிச்சு வச்சது, அதுக்காக தான் உன்னை சொல்றோம். ம் ஆமாண்டி அம்மா, சொல்லுவீங்க சொல்லுவீங்க. இத ஒண்ணு நான் முதல்ல ஆரம்பிச்சு வைக்கலாமா? கார்த்திக் மாம்சும் அருண் மாம்சும் சேர்ந்துதான் இந்த பிளான் ஓகேவான்னு கேட்டாங்க. எனக்கும் டீல் ஓகேவா பட்டுச்சு. அப்புறம் என்ன, போய் பண்ணுங்கன்னு சொல்லி விட்டாச்சு. ஆமா, இப்ப அவங்க எல்லாம் பண்றதுல உங்க எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு போல இருக்கே. அப்ப ஒண்ணு பண்ணுங்க, நீங்கெல்லாம் போய் அந்த நீங்க மாத்திக்கோங்க, அவங்கள ஃப்ரீ பண்ணி விட்டுருங்க. போங்க போங்க. ஐயோ அங்க பாப்பா அழுவா, நான் கொஞ்ச நேரத்துல எழுந்து போயிடுவேன்ப்பா. ஐயோ வேண்டாம் வேண்டாம், சம்மர் டைமா இருக்கே, நான் போய் நிக்க விரும்பலமா. அக்கா நீ என்ன நாங்க சீரியஸா சொன்ன நினைச்சுக்கிட்டியா? சீச்சி சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி அக்கா. இம்மி உனக்கு எப்பவுமே குறும்பு, நாங்கெல்லாம் சும்மா சொன்னோம். ம் அது சரி, உங்களுக்கு எல்லாருக்கும் மனசுக்குள்ள இருக்கு, ஆனா வாய் திறந்து அவங்க கிட்ட சொல்றதுக்கு பயம். நான் சொல்லிட்டேன், அதான் என் மாம்ஸ் பண்றாங்க. என் மாம்ஸோட சேர்ந்து உங்க எல்லாரோட மாம்ஸும் போய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எல்லா மாம்ஸும் சேர்ந்து கிச்சன்ல சமையல் பண்றது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, நீங்க வேணா போய் பண்ணுங்க. நானும் என் மாம்ஸும் ரொமான்ஸ் பண்றோம். இதுக்கு அது சரி, நான் அவங்களே செய்யட்டும், நம்ம ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்போம். நிம்மி, நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுலாம் சரி, சாப்பிடுற மாதிரி இருக்குமா? இங்க பாரு, அரவிந்துக்கெல்லாம் சுத்தமா எதுவுமே தெரியாது. அருண் மாமாவாவது ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிம்மிக்கு அப்பப்ப வெரைட்டி வெரைட்டி டிஷ்ஷஸ் தான் செஞ்சு தராரு. சோ அருண் மாமாக்காவது ஓரளவுக்கு தெரியும், பட் அரவிந்துக்கு சுத்தமா தெரியாது. ஆமா நிம்மி, அசோக்குக்கெல்லாம் எதுவும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. அவரெல்லாம் கிச்சன் பக்கமே வந்ததில்ல அண்ணி. ம் செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சோ அதனால என் சைடு ப்ராப்ளம் இல்லப்பா, எனக்கு ஓகே தான்ப்பா. செல்வா சமையலை நான் ரெண்டு மூணு வாட்டி சாப்பிட்டிருக்கேன். சோ எனக்கு ஓகே தான். ஏட்டி அக்கா, மாமாக்கு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாதுடி. அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே. ம், நான் வேணா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரட்டுமா? அவளை எழுந்த கொன்னுடுவ பாத்துக்க. என் இடத்த விட்டு அசஞ்ச போட்டு தள்ளிடுவேன். தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன்டி. அமைதியா இரு. இங்க பாருங்க, அவங்க என்ன சமைச்சாலும் சரி நம்ம சந்தோஷமா சாப்பிடுறோம், ஓகேவா? அது எப்படி இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு நாள் அவங்க செய்யட்டுமே. அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, நம்ம கையால சமைச்சு நம்ம பொண்டாட்டிங்களுக்கு போடணும்னு. சோ அந்த ஆசை நிறைவேறட்டும். நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்போம். இதுதான் நமக்கு சாக்கு, ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துப்போமே. ம் கரெக்ட் நிமி, ஒரு நாள் செய்யட்டும், நம்மளும் ரெஸ்ட் எடுப்போம். அப்பதான் நம்ம கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கும் புரியும். பாவம் அசோக். ம் சரி செய்யட்டும். எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நான் எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுருவேன். ஆனா அரவிந்தோட நிலைமையை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. ஏன் நிம்மி, நம்மளாம் ஏதோ தலையெழுத்தே புருஷங்க செஞ்சுட்டாங்களே சாப்பிடுவோம். நம்ம அம்மாங்கெல்லாம் என்ன நிம்மி பண்ணாங்க, அவங்களும் இதை அனுபவிக்கணுமா என்ன? இந்த கொடுமைலாம் அவங்களுக்கு கொடுக்கணுமாடி? ரித்து அக்கா, நம்மள பெத்ததுக்காகவும் அவங்க பையனுங்களை பெத்ததுக்காகவும் அவங்களும் ஏதாவது கொஞ்சமா அனுபவிக்கணும்ல. சோ அவங்களும் சேர்ந்து அனுபவிக்கட்டுமே. அவங்க பையனுங்க அவங்க பையனுங்க செஞ்சதும் அவங்க மருமக பிள்ளை செஞ்சதும் எப்படி இருக்குதுன்னு பாக்கட்டுமே. அது சரிடி அக்கா, நீ மாமாங்க மட்டும் இல்ல அத்தைங்களையும் சேர்த்து வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அத்தை, அம்மா, மாமா, அப்பா, அப்பப்பா எல்லாரையும் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சரி செய், இதுல நாங்களும் வேற மாட்டிக்கிட்டோம். ம் அனுபவிப்போம், எல்லாருமே சேர்ந்து அனுபவிப்போம். ம் ஆமா ஆமா, செய்யட்டும், ஒரு நாள் செய்யட்டுமே. ம் அப்பதான் அவங்களுக்கும் நம்ம கஷ்டம் என்னன்னு தெரியும்ல. அதுக்காக தெரியாமலாம் இல்ல, அவங்களோட ஆசையை நம்ம நிறைவேற்றுற மாதிரி ஆச்சு. நமக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம புருஷங்க கையால சமைச்சதை சாப்பிடணும்னு. அதனாலதான் இன்னைக்கு நாள் அவங்க டே, புருஷன் டே, ஹஸ்பண்ட் டேஸ். ஸோ அவங்களோட குக்கிங் ஓடட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம், நல்லா ரெஸ்ட் அடிப்போம். Okay okay okay. அதனால நிம்மி, உன்னை வச்சு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம் தான். அருணனாக்கு கோயில கட்டலாம், ரொம்ப கிரேட் அருணனா. உன்னையும் வச்சு ஓட்டா இருப்பாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல நீ போடுற குட்டி வேற, அந்த குட்டியையும் உன்னையும் சேர்த்து மேய்க்கணும். அருணனாக்கு ரொம்ப கஷ்டம் தான் போல. ம் ஆமா ஐஷு, எங்க அருண் மாமா ரொம்ப பாவம் தான். இவ எங்க அம்மா அம்மாவை ரொம்ப வச்சு செய்யறா. ஆனாலும் அருண் மாமாவும் சலிக்க மாட்டேங்கிறாரு. நிம்மி நிம்மின்னு நிம்மி பின்னாடியே சுத்துறாரு, பூனைக்குட்டி பூனைக்குட்டின்னு. மூஞ்ச பாருடி அக்கா, எங்க மாமா பாவண்டி, விட்டுருடி. அதெல்லாம் என் மாம்ஸ்க்கு நான் பண்றது எல்லாமே பிடிக்கும். பிடிக்கிறதுனால அதனாலதான் என்ன பொண்ணு குட்டி பொண்ணு குட்டின்னு சுத்தி சுத்தி வராரு. அதனால நான் செய்யறதெல்லாம் விட மாட்டேன். நீ இப்படிதான் டார்ச்சர் பண்ணுவேன். பண்ண நான் டார்ச்சர் பண்ணாதான் என் மாம்சுக்கு ரொம்ப பிடிக்கும். <laughs> ஆமா அனன்யா, இவ ரொம்ப டார்ச்சர் பண்றா பாத்துக்க எங்க அருண் மாமாவை. ஆனாலும் மாமா ம் கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாம நிம்மியா அந்த அளவுக்கு தாங்குறாங்க. ம் தூக்கிட்டு போறது என்ன, தூக்கிட்டு வர்றது என்ன, அவ எது கேட்டா கேட்டாலும் செஞ்சு கொடுத்துறாரு. ம் ரித்து அக்கா கண்ணு வைக்காதீங்க, பாவம் என் மாம்ஸ் செல்லக்குட்டி. இந்நேரம் மாம்ஸ்க்கு போற ஏறும். நீங்க யாரும் கண்ணு வைக்காதீங்க. ம் ஆமா பாவம் என் செல்லக்குட்டி. நீங்க எல்லாரும் சேர்ந்து என் மாம்ஸ் மேல நிறைய கண்ணு வைக்கிறீங்க. இருங்க இருங்க, என் மாம்ஸ்க்கு சீக்கிரமா சுத்தி போடுறேன், அப்பதான் எல்லாரோட கண்ணு போகும். அத சரி அக்கா, முதல்ல அருண் மாம்ஸ்க்கு சுத்தி போட்டுரு. ஆமா ஆமா, நீங்கள மட்டும் யோகியமா? அது சரி. என்ன ஐஷு செல்வாண்ணா ஒண்ணுமே பண்ணலையோ? எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? அது அது அதெல்லாம் உங்க அளவுக்கு இல்லம்மா, நாங்க கொஞ்சம் கம்மி தான். நீ சொல்ற அளவுக்குலாம் கிடையாது. அருண் அளவுக்குலாம் செல்வா கிடையாது, அவன் கொஞ்சம் கம்மி தான். ஏய் இப்ப எதுக்கு என் பக்கம் திரும்புற? வேற யாராவது கேளு. ம் ஆமா ஆமா, அடுத்து போறே. நீ ஏண்டி தங்கச்சி, என் அருமை தங்கச்சி, உனக்கு என்னடி குறை? என் கார்த்திக் மாம்சு எப்படி உன்னை தாங்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? ம் என்னையாவது தூக்கிட்டு போய் தூக்கிட்டு வராரு, உன்னை ரூம்ல இருந்தே வெளியில விட மாட்டேங்கிறாரு தெரியும்ல? அது அதெல்லாம் இல்லடி அக்கா, என்ன இறங்க விட மாட்டாரு அவ்வளவுதான், மத்தபடிலாம் எதுவும் இல்ல. இங்க பாரு, மாமா மேல கண்ணாயிடும், நீ அதெல்லாம் சொல்லாத. ஓ, உங்க மாம்ஸ் மேல மட்டும் கண்ணார வரக்கூடாது, எங்க மாம்ஸ் மேல மட்டும் வரலாம். ஏண்டி ஆனாலும் ரொம்ப போங்கு காரிடி நீனு. இரு, உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன். மேடம், மீனு மேடம், என்ன மேடம் சொன்னீங்க? அருண் அண்ணாவை வச்சு செய்யறேனா? ஆமா, நான் ஒரு சில விஷயம்லாம் கேள்விப்பட்டேனே. அசோக் அண்ணா தான் உங்களுக்கு காலையில காஃபி போட்டு வந்து கொடுக்கறதாமே, அது என்னவா? இல்ல அண்ணி, அது எனக்கு ஒரு நாள் நடந்ததுதான், டெய்லியெல்லாம் இல்ல. ஒரு நாள் கொஞ்சம் லேட்டா எழுந்திருச்சுட்டேனா அப்ப அவர் காஃபி போட்டு வந்து கொடுத்தாங்க அண்ணி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. எனக்கு வெக்கமா இருக்கு, என்ன கேட்காதீங்க போங்க. உனக்கும் அப்புறம் வரேன். அக்கா ரித்து அக்கா. ஆமா, என்ன சொன்னீங்க? உங்க அருண் மாமாவை நான் வச்சு செய்யறேனா? அது சரி, எங்க அரவிந்த் மாமாவை நீங்க எப்படி எல்லாம் வச்சு செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது. இவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியாது. ஒரே வீட்டுல இருக்கோம்க்கா. அரவிந்த் மாமாவை என்னென்ன பாடுபடுத்திருக்கீங்க. இப்ப என்னடானா நான் அருண் மாமாவை பாடுபடுத்துறேன், என் பக்கம் பிளேட்டு திருப்புறீங்க, அப்படிதானே? பாப்பா வேற சவுண்ட் கேக்குதுன்னு நினைக்கிறேன், நான் போய் பாப்பா பாத்துட்டு வந்துடுறேன். அக்கா நகர்ந்தீங்க, கையில பாத்தீங்களா வெப்பன் வச்சிருக்கேன், வெப்பன்ல போட்டு தள்ளிடுவேன் பாத்துக்கங்க. இந்த இடத்த விட்டு யாரும் நகரக்கூடாது. அதெல்லாம் பாப்பா பாத்துக்க ஆள் வச்சாச்சு. பாப்பாவை அவங்க பாட்டிஸ் எல்லாம் சேர்ந்து பாத்துக்கிறாங்க. இங்க இங்கே இருங்க.
ஆனாலும் இது கூட ஒரு சந்தோஷமா இருக்குல்ல, மாசத்துல ஒரு நாளாவது நம்ம எல்லாரும் ஒன்னா மீட் பண்ணி இப்படி ஜாலியா அரட்டை அடிக்கணும், பேசணும், விளையாடணும். எவ்வளவு ஜாலியா இருக்குல்ல. ஆமாண்டி அக்கா, உண்மையா இந்த லைஃப் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? கண்டிப்பா எத்தனை பேருக்கு இந்த லைஃப் இன்னைக்கு இருக்கு, நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு, நம்ம அனுபவிச்சுக்கணும். கண்டிப்பா அக்கா, இது வரைக்கும் இந்த லைஃப் அனுபவிச்சதே கிடையாது. ஆனா இப்ப முத முறை அனுபவிக்கும் போது என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லாத மாதிரி இருக்கு. இப்படி ஒரு குடும்பம், இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அப்பப்பா எத்தனை பேருக்கு கிடைக்கும்? ஆனா எங்களுக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா உண்மையா இந்த மாதிரி லைஃப் இன்னைக்கு எத்தனை பேருக்கு கிடைக்குது? நமக்கு கிடைக்குதுன்னும் போது நம்ம நல்லா அனுபவிச்சுக்கணும். கண்டிப்பா இந்த மாதிரி லைஃப்ல ஈகோ இருக்காது, யார் மேலேயும் யாருக்கும் கோவம் இருக்காது, யாரும் யாரையும் பின்னாடி பேசுறது இருக்காது. எல்லாமே ஒரு ஃப்ரெண்டுங்கிற அந்த ஒரு கூட்டுக்குள்ள அடங்கிடும். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், நமக்கு கிடைச்சிருக்குல்ல, சந்தோஷப்பட்டுப்போம்.
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்?
யாருன்னு சொன்னாலும் யாருன்னு செஞ்சாலும் சொந்தாமோ மன்னாமோ கூட மாறும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தாமோ மன்னாமோ பேரு சொல்லும்.
டேய் என்னடா கடைசியில நம்ம நிலமா இப்படி ஆயிடுச்சு. ஆமா நம்மளெல்லாம் இந்த மாதிரி மாத்திட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க? டேய் இவ்வளவுத்துக்கு காரணமே அந்த சகலைங்க ரெண்டு பேர் தான். எங்க சகலைங்க ரெண்டு பேருமே ஆளை காணோம் மச்சான். அதேதான் சகலைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளையும் இப்படி ஆக்கிட்டாங்க. ஆனா இன்னும் அவங்க ரெண்டு பேர் வரல. வெயிட் பண்ணுவோம், அவங்க ரெண்டு பேரும் எந்த காஸ்டியூம்ல வராங்கன்னு பாப்போம். அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் இதை பொத்திக்கிட்டு நிக்க வேண்டியதுதான். டேய் டேய் ஏன்டா சலிச்சுக்கிறீங்க? இந்த காஸ்டியூம் கூட கம்ஃபர்டபுளா தானடா இருக்கு, காத்தோட்டமா இருக்குடா. காத்து நல்லா வருது பாத்துக்க, சம்மருக்கு ஓட்டமா இருக்கு. அது சரி சகல, உனக்கு காத்தோட்டமா இருக்கா? ஒரு வகையில இதுவும் நல்லாதான் இருக்கு இல்ல? ஏ ஹாய் காய்ஸ், என்ன மச்சான் முன்னாடி வந்துட்டீங்களா? கொஞ்சம் காஸ்டியூம் மாத்திட்டு வர லேட் ஆயிடுச்சு, I'm sorry. ஆமா என்ன சமையல்லாம் செஞ்சுட்டீங்களா என்ன? டேய் வேணாண்டா, எங்களை ரொம்ப சோதிக்காத சொல்லிட்டேன். இங்க பாரு, என்னது சமையல் செஞ்சுட்டீங்களாவா? ஆமா நீ வந்துட்டு ரைட்டு, உன் சகல எங்க? நீ உன் சகலையும் சேர்ந்து தான் இந்த பிளானையே ஸ்டார்ட் பண்ணது. முதல்ல அவர் வரட்டும், அவர் வந்ததுக்கு அப்புறம் மத்ததை பார்ப்போம். எங்கடா உன் சகல? ஐயோ இன்னும் என் சகல வரலையா? ஆஹா பால் பாக்கெட் வாங்கிட்டு வாயான்னு சொல்லி அனுப்பிச்சேன், இன்னுமா வரல? ச்சே என்ன பண்றாப்புல தெரியலையே. இரு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. வந்துட்டு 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 என்ன எல்லாரும் என்னதான் திட்டிட்டு இருக்கீங்களோ? சாரிடா, பால் பாக்கெட்டு இங்க பக்கத்துல இருக்க கடையில இல்ல, அத கொஞ்சம் தள்ளி நாலு கடை தள்ளி போய் வாங்கிட்டு வந்தா அதுல லேட் ஆயிடுச்சு. இதோ வாங்கி வந்தாச்சு. சமையல ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
ஐயோ சகல, சும்மா சொல்லக்கூடாது. நம்ம எல்லாரும் இந்த காஸ்டியூம்ல செம்மையா இருக்கோம்ல. பத்து எழுத்தும் பக்காவா பொருந்தி இருக்கு. சமையல்காரங்கிறதுக்கு ஏத்த மாதிரியே இருக்கும், அப்படிதானே? டேய், ஒரிஜினல் சமையல்காரனாவே ஆயிட்டீங்களாடா? இந்த கார்த்திக், நீ ஒரு ஆபீஸ்க்கு எம்டிடா, ஞாபகத்துல இருக்கா? அண்ணா அருணண்ணா, நீங்களும் தான் ஒரு ஆபீஸ்க்கு எம்டி. ரெண்டு பேருக்கும் ஞாபகம் இருக்கா இல்லையா? <laughs> ஐயோ செல்வா, நாங்களாவது ஆபீஸ்க்கு எம்டி தான், நீ ஒரு இன்ஸ்பெக்டர், அது உனக்கு ஞாபகத்துல இருக்கா இல்லையா? நல்ல வேலை எங்களுக்கு தான் அந்த மாதிரி எதுவும் இல்ல. நாங்க எது கிடைச்சாலும் செஞ்சுட்டு போவோம். என்ன அசோக், சரிதானே? உண்மை உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. நமக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நம்ம எது பண்ணாலும் செஞ்சுட்டு போயிடுவோம். ஐயோ கடவுளே, எதுக்கு வந்தீங்கிறத மறந்துட்டு ஒரிஜினல் சமையல்காரங்களாவே ஆயிட்டீங்களே.
வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன். படிச்சா போதும்னு நினைக்காதப்பா, இங்கே படிச்சு புட்டு பட்டம் விட்டா பறக்காதப்பா. எதிர்த்து பட்டம் விட்டா அறுப்பேனப்பா, வந்த எவனோடும் மல்லு கட்டி ஜெயிப்பேனப்பா.
Hi dear.
Hi friends, good afternoon பா. இன்னைக்கான பர்த்டே விஷயம் சொல்லிடுவோமா? நம்ம சப்ஸ்கிரைபர் அஸ்வினி சிஸ்டர் அவங்களுடைய பையன் ரிதீஷ்க்கு இன்னைக்கு பர்த்டே.
இனி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரிதீஷ் கண்ணா.
I wish you many more happy returns of the day Ritesh Kanna.
Ritesh கண்ணா, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் கண்ணா.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்களோட தம்பி ஏசுராஜ் அவருக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Yesuraj bro.
Wish minimum happy returns of the day Yesu Raja.
Yesuraja bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரோ.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க.
Hi Sivasankari sister.
Hi Sivasankari sister.
Sivasankari sister, நீங்க நல்லபடியா ஊருக்கு போயிட்டு வந்துட்டு பொறுமையாவே வீடியோ பாருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஓகேங்களா? நேற்று வீடியோலேயே நீங்க எனக்கு ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. சாரி, நேற்று வீடியோவில் நான் மறந்துட்டேன், அதான் இன்னைக்கு சொல்லிட்டேன். Okay sister, bye.
அப்புறம் hi Revathi sister.
Hi Revathi dear.
Okay friends, video பாருங்க. இன்னைக்கு மூணு வீடியோவும் போட்டாச்சு, மறக்காம பாத்துருங்க.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாக வியூஸ் ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கு. ஓகே, லீவ் டேஸாக கூட இருக்கலாம், அதுக்குனால கூட கம்மியாக போகுதோ என்னமோ தெரியல. It's okay, நான் போடுறது போடுறேன், பாருங்க. Okay dears, bye.